அனைவருக்கும் வணக்கம் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறேன் நம்ம தொழிலுக்கு போகிறோம் நிறைய தடையாக இருக்குது ஒரு கல்யாணம் ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க தடையாக இருக்குது ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம் தடையாக இருக்குது நம்ம வாழ்க்கையில் எதையுமே ஜெயிக்க முடியல போகிற பக்கமெல்லாம் எனக்கு தாமதம் தாமதமாகவே இருக்குது வேலைக்கு போனால் ஃப்ரெஷர் அதிகமாக இருக்குது ஓனர் என்னை திட்டுறாரு இந்த மாதிரி நான் என் பேச்சு எடுபட மாட்டேங்குது இப்படியெல்லாம் உங்களுக்கு நிறைய இந்த ப்ராப்ளங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எப்பவுமே நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரு கருங்கல்லை எடுத்து ஒரு கல்லில் வச்சு ஒரு சுத்தியில் எடுத்து அந்த கல்லை உடைச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த தடை தோசை நீங்கிருக்கும் அதுக்கப்புறம் பாருங்கள் ஓனர் உங்களை பேச மாட்டார் அதிகமாக திட்டு விழுகாது நீங்களும் இதை செஞ்சு பாருங்க நிறைய பேர் செஞ்சு பலன் பலனடைஞ்சிருக்காங்க நீங்களும் செய்யுங்க, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்